அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன் உலக கவியரங்கில் உயர்வாய் கவி படைக்க அழகு கவிதருவாய் ஆண்டவனே நபி அருளால் கோலாளம் பூரில் கூடி நிற்கும் சான்றோர் முன் வீழாத சந்தமிழைத்தா அண்ணல் நபியிடத்தில் ஆழ்கடல் போல் இருந்துட்ட அண்ணல் நபி இடத்தில் ஆழ்கடல் போல் இருந்துட்ட கண்ணல் குணத்தில் சிறு துளியை சிந்த வந்தேன் இன்னுமே மறைவாக இருக்கின்றாய் மணித்தமிழே அவன் துணையாள் விரைவாக முன்னேவா நெற்பதர் நான் கவிதை நெய்துபடி என்றார்கள் நெற்பதர் நான் கவிதை நெய்துபடி என்றார்கள் கட்கண்டு சொற்கொண்டு கவிபாடும் புலவர் முன் முட்புதர் நான் முகம்மதனும் முழு பாடுவதா கட்கண்டு சொற்கொண்டு கவி பாடும் புலவர் முன் முட்புதர் நான் முகம்மதனும் முழு பாடுவதா பாடுவதா நான் கற்பனையில் ஆழ்ந்தபடி யோசித்தேன் விக்கித்தேன் எனக்குள்ளே விடை கேட்டு வினா தொடுத்தேன் துக்கித்தேன் பல நாட்கள் புயரத்தில் உயிர் துடித்தேன் கத்தியிலே நடக்கின்ற காலம் தன்னை மறந்துவிட்டு மகுசரிலே கத்தியிலே நடக்கின்ற காலம் தனை மறந்துவிட்டு புத்தியினை உலகத்தின் புதைகுழிக்குள் செலுத்தியதால் நித்திரையை தொலைத்துவிட்டு நித்தம் நான் தவித்திருந்தேன் அல்லாஹுவை நேசித்தால் அல்லாஹுவை நேசித்தாள் அண்ணலினை சுவாசித்தாள் பொல்லாத கோடையிலும் பசுக்கென்று மழை வருமே எனவே நான் சிந்தித்தேன் என்னை நான் நிந்தித்தேன் வள்ளோனை தொழுது ஒரு வழி சொல்லு என்றழுதேன் இருந்தேன் பொறுமையாயிருந்தேன் இருந்தேன் பொங்கியது சங்கத்தேன் இங்கே தங்கத்தேன் கொட்டுவோர் முன் இதை தந்து நான் தப்பித்தேன் தேமாங்காய் புளிமாங்காய் ஒரு மண்ணும் விளங்காமல் தெம்மாங்காய் பாடுகிறேன் பாட்டு கவிக்கோவே நான் பாடும் பாட்டை நான் அறியேன் பெருங்கவியே கூனுண்டோ ஆய்ந்து நீர் கூறும் கிருக்கும் கவியெல்லாம் கீழன்று வளர்கவியை நறுக்கி பின்னவரே நாறுகின்றார் திருக்கவியே நொறுக்கி என் நெஞ்சில் நோக்காடு தந்தோர் முன் சருகல்லைவன் என்று சாற்றும் அழகு தமிழ் கவியின் ஆற்றலினை உணராதோர் மிளகாய் போல் மரபை நினைக்கின்றார் விலகாமல் பழகும் தமிழ் மொழியில் மரபுத்தாய் மாண்புகளை உலகுக்குச் சொல்வேன் உணர்ந்து வாவியை கடப்பதென்றால் வாவியை கடப்பதென்றால் வள்ளம் ஒன்றிருந்தால் போதும் ஓவியம் வரைவதற்கு ஓரிரு வரைகள் போதும் ஆவியை ஆட்சி செய்யும் அரசரை மக்கள் நன்கே கூவியே ஒழிக்க செய்த குயிலினை குறைசி பூவை காவியம் பாடுதற்கு காலம் நாள் போதாதனவே தீவினை ஓடச் செய்து தீனினை ஒளிரச் செய்ய நோவினை பொறுத்த எங்கள் கோவினை நபிகள் என்னும் பூவினை பற்றித்தான் யான் பாவினை ஏந்தி வந்தேன் மேவிய வளருமந்தன் பாவிலே குறைகள் காணின் பாவியை மன்னியுங்கள் காவியாய் இருந்த நெஞ்சை கவிதை போல் வெண்மையாக்கி சாவியாய் தொழுகை தந்த சத்திய புருஷ நாமம் நாவினால் நவின்றால் கூட நாவினால் நவின்றால் கூட நரம்பலாம் களிமா சொல்லும் இல்லல்லா ரசூலுல்லாஹ் எல்லா புகழும் உருவில்லா இறைவனுக்கே அழகம் காபிர்கள் காவிர்கள் வெங்கும் நரிகட்ட காபிர்கள் மக்காவெங்கும் நெருப்போடு இணை வைத்து வணங்கும் வேளை தரிகட்டோர் வரிகண்டு கண்டு கௌவாவெங்கும் தங்கத்தால் சிலை வைத்து கழிக்கும் வேளை புரியாத மாந்தர்கள் நபிகள் நெஞ்சை புண்ணாக்கி பழியுரைகள் கூறும் வேளை அறியாமை இருள் விலக இஸ்லாம் மார்க்கம் அண்ணலார் பொறுமையினால் மிகு எம்பெருமான் மக்கா நகரில் காளார அவ்வேளை நடந்து வந்தார் திருவழியே ஒரு கிழவி திருவழியே ஒரு கிழவி தலையில் மூட்டை சுமந்தபடி முனகளுடன் முன்னே வந்தாள் கிருகிருப்பு தரும்பயிலில் நடந்து வந்த கிளவி அவள் நிலை கண்டு முன்னே சென்ற திருநபியோ திருநபியோ என் தாயே என் தாயே உங்கள் சுமையை நான் தலையில் சுமக்கின்றேன் தருவீர் என்றார் இல்லை நான் தொலை தூரம் செல்ல வேண்டும் வீண் சிரமம் உமக்கதற்கு என்றாள் வெள்ளை மனம் வெள்ளை மனம் உள்ள நபி அவளை பார்த்து வெகு தூரம் சென்றாலும் வருவேனுங்கள் பிள்ளை போல் என எண்ணி தருவீரென்று பிரியமுடன் அவளிடத்தில் கேட்டு நின்றார் சுல்லன்றவையில் நபிகள் தலையில் சுமையேற்றி அவள் பின்னே நடக்கலானாள் தள்ளாடும் இவ்வயதில் நீங்கள் உங்கள் தாய்மண்ணை விட்டு ஏன் போகின்றீர்கள் தள்ளாடும் இவ்வயதில் நீங்கள் உங்கள் தாய்மண்ணை விட்டு ஏன் போகின்றீர்கள் பிள்ளைகள் உள்ளனரா பிள்ளைகள் உள்ளனரா என்று அங்கு என்று தொலைதூரம் சென்ற நபி வினவலானார் பொல்லாத ஒரு கொடியோ நீங்கள் முன்னோர் வணங்கி வரும் தெய்வமெல்லாம் பொய்யென்கின்றான் பொல்லாத ஒரு கொடியோ எங்கள் முன்னோர் வணங்கி வரும் தெய்வமெல்லாம் பொய்யன்கின்றான் அல்லாஹுவை வணங்கட்டாம் அல்லாஹுவை வணங்கட்டாம் என்று சொல்லி ஆத்திரத்தை கிளப்புகிறான் அதனால் போறேன் கல்லெடுத்து அவன் தலையை உடைக்கும் சக்தி கடுகளவும் எனக்கு இல்லை அதனால் போறேன் கொள்ளையிலே போகட்டும் முகம் தன்னை கொன்றாலும் அவன் பேச்சைக் கேட்க மாட்டேன் எல்லோரும் அவன் வழியில் போனால் கூட ஒருபோதும் அவன் வழியில் போக மாட்டேன் நில்லே நான் நில்லே நான் அவனில்லா ஊரை நோக்கி நிம்மதியை தேடித்தான் போறேன் என்றாள் வறுமைப்பூ தன் வாழ்வில் பூத்த போதும் வயிற்றினிலே கல் சுமந்து நின்ற மன்னர் பொறுமையினை எளிமையினை நேர்மை தன்னை பொக்கிசமாய் வைத்திருக்கும் எங்கள் தூதர் அருமை நபி அல்லாஹ்வின் அருளினாலே அருங்குணங்கள் அத்தனையும் கொண்ட அண்ணல் சிறுமையுடன் அவள் சொன்ன பேச்சைக் கேட்டு சிறிதளவும் கோபமின்றி தொடர்ந்து சென்றார் கேவலமாய் கேவலமாய் ஒருவரமை கேலி செய்தால் கேட்டிருந்து ரசிப்போமா கேவலமாய் ஒருவரமை கேலி செய்தால் கேட்டிருந்து ரசிப்போமா உடனே பேசும் நாவரத்து அவர் கையில் கொடுத்துவிட்டு நம் சத்து என்னவென்று காட்டுவோமா கேவலமாய் ஒருவரமை கேலி செய்தால் கேட்டிருந்து ரசிப்போமா உடனே பேசும் நாவரத்து கொடுத்து விட்டு நம் சக்தி என்னவென்று காட்டுவோமா சாபமிட்ட கிளவியவள் சுமையை தூக்கி சாந்தி நபி சாந்தமுடன் செல்லுகின்றார் சாபமிட்ட கிளவியவள் சுமையை தூக்கி சாந்தி நபி சாபமுடன் செல்லுகின்றார் கோபமென்ற சொல்கூட அறியாத தந்த கோமகனின் பொறுமை முன் நாங்கள் எங்கே செல்லுமிடம் செல்லுமிடம் சேர்ந்ததனால் தலையின் சுமையை வள்ளல் மனம் உள்ள நவி இறக்கி வைத்து நல்லபடி வந்து விட்டோம் நல்லபடி வந்துவிட்டோம் மகிழ்ச்சியுமா நான் சென்று வருகின்றேன் என்றார் பணிவாய் நல்லபடி வந்துவிட்டோம் மகிழ்ச்சியுமா நான் சென்று வருகின்றேன் என்றார் பணிவாய் எல்லையற்ற பேரன்பு உள்ளம் கொண்ட பிள்ளை நீர் யார் என்று கிளவி கேட்டாள் எல்லையற்ற பேரன்பு உள்ளம் கொண்ட பிள்ளை நீர் யார் என்று கிளவி கேட்டாள் அள்ளல் தரும் கொடியவனாய் நீங்கள் சொன்ன பொல்லாத நபி முகமத் நான் தான் என்றார் தரும் கொடியவனாய் நீங்கள் சொன்ன பொல்லாத நபி முகமத் நான் தான் என்றார் சங்கி மிக்க நபி பெருமான் வார்த்தை கேட்டு கங்கை போல் நீர் பெருக அழுத மாது தங்கமனம் படித்தவரே நபியை உண்மை தவறாக பேசியதை மன்னியுங்கள் உங்களது பொறுமையினால் இஸ்லாம் மார்க்கம் உலகமெல்லாம் பரவும் இது உண்மை என்று அங்கமெல்லாம் நடு நடுங்க ஈமான் கொண்டு அண்ணலார் கரம் பற்றி களிமா சொன்னார் அண்ணலார் கரம் பற்றி களிமா சொன்னார் காத்த நபியின் பொறுமை பற்றி கவிதை படித்தேனா காத்த நபியின் பொறுமை பற்றி கவிதை படித்தேனா இல்லை கருணை நபி பட்ட கஷ்டங்கள் பற்றி கண்ணீர் படித்தேனா பொறுமையின் சிகரம் பொறுமையின் சிகரம் நபிதா நபிதான் என்று சொல்லி முடிப்பேனா இங்கு இன்னும் அவர் துயர் சொல்லிட போனால் இங்கு இன்னும் அவர் சொல்லிடப் போனால் அழுதிடும் என்பேனா நன்றி Knowledge Box The Value-Based Media Network